ஐயா, நீங்கள் சாப்பாடு தந்ததுக்காக வேண்டி நன்றி ஐயா. இந்த மக்கள் படுற கஷ்டத்துகளை உணர்ந்து நீங்கள் இந்த மாதிரியெல்லாம் செய்கிறது உங்களுக்கு நல்ல கோடி கோடி புண்ணியம் கிடைக்கும் ஐயா. இந்த மக்கள் செய்கிறவங்களுக்கும் ஒரு ஒரு ஆளுக்கும் நல்லது நல்லது கிடைக்கும் ஐயா. நீங்கள் செஞ்சது நல்ல தர்மமான வாழ்க்கைக்கு தர்மமான இதாக செய்கிறீர்கள் ஐயா. அதை மறக்க முடியாத வாழ்க்கை ஒன்று செய்கிறீர்கள் ஐயா. இந்த பசி பட்டணி எல்லாம் அறிஞ்ச நீங்கள் ஐயா, மக்களோட பசியை அறிஞ்சு நீங்கள் மக்களுக்கோட கூட இருந்து வழி நடத்துறதுக்கு நீங்கள் நன்றி செலுத்துறதுக்கு நாங்கள் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கோம் ஐயா. உங்களோட கூட இருந்து வழி நடத்துறதுக்கு ஐயா நன்றி ஐயா, வணக்கம் ஐயா. நீங்கள் இவ்வளவு செஞ்சதுக்கு நன்றி ஐயா.
சுவிஸ் நாட்டிலுள்ள அன்பு அண்ணன் சின்னான் சிவநேசன் அவர்கள் வழங்கிய 10,000 ரூபாய் நிதி பங்களிப்பில் இன்றைய தினம் அம்பாறையில் இந்த உணவு வழங்கப்பட்டுள்ளது. அம்பாறையில் இந்த உணவு வழங்கப்படுகின்ற பொழுது 40க்கு மேற்பட்ட மக்கள் அங்கே கூடியிருந்தனர். அந்த காட்சியை பார்த்து மியர்ந்து போனேன். இந்த நிதிக்கு இத்தனை பேருக்கு சாப்பாடு வழங்க முடியுமா? அவர்கள் சிறுவர்கள் அதிகமாக இருந்தபடியால் அளவான சாப்பாடை வழங்கி அவர்களை பசியை போக்காட்டியுள்ள சம்பவம், அந்த மக்கள் வழங்கிய கருத்துக்கள் என் நெஞ்சை உருக வைத்தன. அதோடைய காட்சி பதிவுகளை இதை பார்க்கலாம். எனவே இந்த உதவியை உடனடியாக மீளவும் வழங்கி அந்த மக்கள் பசியை போக்காட்டிய அண்ணன் சுவிஸில் இருக்கக்கூடிய சின்னான் சிவநேசன் அவர்களுக்கு மிக்க நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி அண்ணா.
கந்தக காட்டினிலே வெந்ததே எங்க இனோ, கடைசி யுத்தத்தில வீழ்ந்ததே எங்க சனோ. கந்தக காட்டினிலே வெந்ததே எங்க இனோ, கடைசி யுத்தத்தில வீழ்ந்ததே எங்க சனோ. நச்சுகுண்டு வீசியம்மை நரபலி எடுத்தானே, நாம வாழ நாடின்றி நம்மள அடிச்சானே. முல்லையில் நடந்ததெல்லாம் மூங்கில் காடுகள் மறந்திடுமோ? ஆண்டவன் தேசத்தில அழுகுரல் மிஞ்சியதோ, அழுகுரல் மிஞ்சியதோ, அழுகுரல் மிஞ்சியதோ.
எங்கள் நாட்டில் நாங்கள் வாழ எமக்குரிமை இல்லையா? அடக்குமுறை விதித்து எம்மை நீ அடக்கி ஆளவா? கடந்த கால நினைவுகள் கடந்து போகுமா? அந்த களமுனையின் கொடுமைகளை நெஞ்சம் மறந்து தூங்குமா? இறந்த தாயின் மார்பினிலே பிள்ளை பாலை குடித்தது. இதை என்னையிலே நெஞ்சமெல்லாம் வெம்பி தவிக்குது. இதை என்னையிலே நெஞ்சமெல்லாம் வெம்பி தவிக்குது.